மிக மிக பழமையான காலத்தில் கிமு மூன்றாம் நூற்றாண்டில தமிழகத்தின் பாலை நிலப்பகுதிக்கு உரிய ஒருவன் இருந்தான். அவனது பெயர் ஆதன். அவன் பிறந்ததும் வளர்ந்ததும் அந்த கடுமையான சூறாவளி பறிக்கும் பாலை நிலத்தில்தான். ஆதன் தன் கிராமத்திலேயே சிறந்த வேட்டையாடலாளராக விளங்கினான். அவன் வில் ஊட்டும் திறமை மிகப்பெரிய புகழைப் பெற்றது. அவனது வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திருப்புமுனை ஏற்பட்டது. அவன் காதலித்த ஆதிரை என்ற பெண்ணை பெற்றோர் விரோதத்துக்கு மத்தியில் திருமணம் செய்து கொண்டான். இருவரும் தங்களது உறவை பிரிக்க விரும்பவில்லை. அதனால் தங்கள் சொந்த கிராமத்தை விட்டு விலகி அருகிலுள்ள ஒரு புதிய கிராமத்தில் குடியேறி தங்களது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளத் துவங்கினர். ஆதன் தனது வேட்டை பணியில் ஈடுபட்டு விலங்குகளின் தோலை வேட்டை செய்து அதை சீன மற்றும் அரபு வணிகர்களிடம் விற்று நல்ல வருமானம் ஈட்டினான். அந்த காலத்தில் விலங்கு தோள்களுக்கு மிகுந்த தேவை இருந்தது. அவன் அன்பு மனைவி ஆதிரைக்கு, நாம் ஒரு சீரான வாழ்க்கை நடத்த இது போதுமானது, நம்மை நம்மால் கட்டி எடுத்துக் கொள்ளலாம் என்று நம்பிக்கை கூறினான். ஒரு நாள் ஒரு சீன வணிகர் ஆதனை சந்தித்து, என் அரசன் ஒரு வகை விலங்கு தோலை எப்படியாவது பெற வேண்டும் என்று கூறுகிறார். அது ஒரு கொம்புள்ள காளை தோல். ஆனால் அதன் மேல் ஒரு சறுக்கு கூட இல்லக்கூடாது. அதற்கு அவர் எண்ணற்ற தங்கம் தருவார் என கூறினான். இது ஒரு வாழ்க்கை முழுவதற்கும் திணித்த பாக்கியம் என எண்ணிய ஆதன் சற்று குழப்பத்துடன் இருந்தாலும் அந்த வாய்ப்பை தவறவிடவில்லை. நான் என்னால் முடிந்ததை செய்வேன் என கூறி அந்த விலங்குக்காக வேட்டையை தொடங்கினான். பல நாட்கள் வனாந்தரங்களில் தேடியும் அவன் தேடிய அதிசயக் காளை கிடைக்கவில்லை. வேட்டையும் மந்தமடைந்தது. வேட்டைக்காக சென்ற தன் கணவனை எதிர்நோக்கி காத்திருக்கும் ஆதிரை மனதில் கலக்கம் ஏற்பட்டது. தன் கணவனின் இந்த ஒற்றை கொம்பு கொண்ட காளையை அடையும் முனைப்பு அவரை பெரும் ஆபத்தில் இட்டு சென்றிருக்குமோ என்று அச்சம் கொண்டாள். உடனே கொற்றவை காளி தாயிடம் மாங்கல்ய வலிமை வேண்டி தீபம் ஏற்றினாள். ஒரு இரவு காட்டில் உள்ள கண்காணிப்பு மாடத்தில் தூங்கிக் கொண்டிருந்த போது ஆதன் ஒரு வியப்பூட்டும் காட்சி அவனது பார்வையை விழுங்கியது. ஒரு பெரும் விலங்கு, பசு போல தோற்றமுடையது. ஆனால் மிகப்பெரிய உடல், மிகுந்த வன்மத்துடன் அதன் நெற்றி மீது ஒரே ஒரு கொம்பு. அதன் கண்கள் சிவப்பாக ஒளிர ஆதன் உடனே பல வலிமையான வலைகளையும் கயிறுகளையும் கொண்டு அந்த விலங்கிற்கு சிக்குபிடிக்க வேண்டிய திட்டங்களை அமைத்தான். ஆனால் அந்த விலங்கு அவற்றில் எதிலும் சிக்கவில்லை. தினந்தோறும் அவன் பொறுமையை இழந்தான். ஒரு நாள் தனது விலை கொண்டு அதன் அருகே அம்பை விட்டான்.
அந்த அம்பு விலங்கின் காலடியில் விழுந்தது. அவனை பார்த்த அந்த விலங்கு ஒரு கோபக் கடலில் மூழ்கியது. அதன் உருவம் பல மடங்கு பெரிதாகி, அதன் கண்கள் சிவப்பாக, பற்கள் பட்டாய் கூர்மையாக மாறி மரங்களை வேர்வேறாக பறித்து பாழாக்கியது. அங்கே ஒளிக்கவும் இடமில்லை. காட்டே வெறித்தனமாக்கி வெறுமையான நிலமாக மாறியது. ஆதன் தன்னிடம் எந்த வலிமையான ஆயுதமும் இல்லை என்பதை உணர்ந்தான். அந்த விலங்கிற்கு எதிராக எந்த ஆயுதமும் பயனில்லை என்று புரிந்து கொண்டான். அவனது கண்கள் கண்ணீரால் நிரம்பின. என் ஆதிரை என் குழந்தையை கூட பார்க்கவில்லை. இதுதான் என் கடைசி கணங்கள் என்று எண்ணினான். அப்போது அந்த விலங்கு அவனை தனது நகமுள்ள கரத்தில் பிடித்தெடுத்து கண்களில் கோபத்துடன் முறைத்தது. ஆனால் ஆதன் எந்த அச்சமும் காட்டவில்லை. அவனது அமைதி விலங்கையே குழப்பியது. அந்த விலங்கு அவனை விழுங்கப் போகும் தருணத்தில் வானத்திலிருந்து ஒரு வெப்பத்தோடு கூடிய மின்னல் போல ஒரு ஒளிக்கீற்று விழுந்தது. விலங்கு கைவிட்டது. ஆதன் காற்றில் தூக்கி வீசப்பட்டான். ஒரு மேகம் போல பறந்த மெல்லிய வெப்பத்துடன் அவனை தாங்கியது. அப்போது அவன் கண்ட காட்சி கைகளில் அம்பு, முகத்தில் கோபமும் கண்களில் தீயனல். அந்த தெய்வம் மகா கொற்றவை காளி. அவளது உருவம் வானத்தை தொடுவது போல இருந்தது. அவள் தனது திருக்காலால் அந்த விலங்கின் ஒரே கொம்பை அழுத்தி நடுவே நுழையச் செய்தாள். உடனே அந்த விலங்கு சின்னப்படுத்தி இரு கொம்பு கொண்ட சாதாரண காளையாக மாறி நிலைநிறுத்தப்பட்டது. அதன் பின் ஆதன் மயங்கிப் போனான். சில வேட்டையாடிகள் அவனை மீட்டு கொண்டு வீடு வந்தனர். வீடு வந்து விழித்தபோது அவன் முதலில் பார்த்தது ஆதிரையின் முகம். அவள் என்ன நடந்தது காட்டில் என்று கேட்டாள். ஆதன் நடுங்கும் குரலில் அழுதபடி அனைத்தையும் கூறினான். கொற்றவை தாயே என்னை காத்தாள் என்றான். ஆதிரை தன் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீருடன் அவள் என் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டாள் என்று மனம் உருகினாள். அப்போது தங்கள் வீட்டின் வாசலில் ஒரு கரும்பொலிவான உருவம் நிழல் போல் தோன்றி மறைந்தது. ஆதிரை அங்கு சென்று பார்த்தபோது யாரும் இல்லை. ஆனால் அங்கே ஒரு துணியில் கட்டிய பை இருந்தது. அதில் இருந்தது ஒரே ஒரு கொம்பு கொண்ட எந்த காயமும் இல்லாத பசுத்தோல். அவளது கண்கள் கண்ணீரால் நிரம்பின. இது என் கணவனின் வெற்றி அல்ல, இது கொற்றவையின் பரிசு என்றாள். கொற்றவை தாய் அனைத்து பாலை நிலத்து மக்களுக்கு மட்டும் பாதுகாவலர் அல்ல. நம் ஆதிகுடிகள் முதல் பெரும் பேரரசர்கள் வரை அனைவரும் வெற்றிக்காகவும் நல்வாழ்வுக்காகவும் வணங்கப்படும் தெய்வம். கையில் வேல், கண்களில் தீ, நடனமாடும் அவளது உருவம் போர்க்களத்தை ஆள்கிறது. தமிழர்களின் வீரத்தின் தெய்வம், வெற்றியின் அடையாளம், பண்டைய தமிழகத்தின் புராண நாயகி கொற்றவையின் கதை, அவளது மகத்துவத்தை, தமிழர் மனதில் அவள் பதித்த வீரமுத்திரையை உங்களை மெய்ச்சிலிர்க்க வைக்கும் வகையில் பயணிக்கப் போகிறோம். கொற்றவை என்ற பெயர் கேட்டவுடன் உங்கள் மனதில் என்ன தோன்றுகிறது? வெறும் தெய்வமா? இல்லை, அவள் அதற்கும் மேலானவள். சங்க இலக்கியங்களில் சிலப்பதிகாரம், புறநானூறு போன்றவற்றில் கொற்றவை ஒரு மாபெரும் சக்தியாக உயர்ந்து நிற்கிறாள். அவள் முருகனின் தாய், சிவனின் துணைவி, பார்வதியின் வீரமான வடிவம். ஆனால் இவள் வெறும் தெய்வம் மட்டுமல்ல, அவள் ஒரு உணர்வு, ஒரு உத்வேகம், போர்க்களத்தில் வெற்றியை தழுவும் தமிழர்களின் உயிர்நாடி. கொற்றவையை கற்பனை செய்யுங்கள். ஒரு காட்டு அரசி புலித்தோல் அணிந்து, மண்டையோடு மாலையை அணிந்து, கையில் ஆயுதங்களுடன் நிற்கிறாள். அவளது கண்கள் தீப்பொறிகளை வீசுகின்றன. அவளது நடனம் போர்க்களத்தை அதிர வைக்கிறது. சங்க கவிஞர்கள் அவளை கொற்றவை நடனம் என்று பாடினர். அவள் ஒரு அழிவு சக்தி அல்ல, மாறாக வீரத்தையும் வெற்றியையும் அருள்பவள். இப்படி ஒரு தெய்வத்தை எப்படி மறக்க முடியும்? பண்டைய தமிழர்கள் கொற்றவையை வணங்கிய விதம் உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். மலைச்சரிவுகளில், மயானங்களில், அடர்ந்த காடுகளில் அவர்கள் கொற்றவையை பாடல்களாலும் நடனங்களாலும் வேள்விகளாலும் வணங்கினர். போருக்கு முன் வீரர்கள் அவளை நோக்கி கைகூப்பி எங்களுக்கு வெற்றியை அருள் என்று வேண்டினர். மிருகப் பலிகள், வேல் நடனங்கள், முரசு ஒலிகள் இவையெல்லாம் கொற்றவையின் வழிபாட்டில் ஒரு துடிப்பான காட்சியாக அமைந்தன. இவள் இயற்கையுடன் ஒன்றியவள். மலை, காடு, ஆறு இவையெல்லாம் அவளது இருப்பிடங்கள். ஒரு கிராமத்து அம்மனாகவோ ஒரு மலை தெய்வமாகவோ கொற்றவை இன்றும் தமிழ்நாட்டின் கிராமங்களில் வணங்கப்படுகிறாள். கொற்றவையை பற்றி பேசும்போது சிலப்பதிகாரம் நமக்கு ஒரு மறக்க முடியாத காட்சியை தருகிறது. கண்ணகி தன் கணவனுக்கு நேர்ந்த அநீதியால் கோபமுற்று மதுரையை எரித்த போது அவளுள் கொற்றவையின் சக்தி பொங்கியது. இது என்ன குறிக்கிறது? கொற்றவை வெறும் போர்க்கள தெய்வம் மட்டுமல்ல, அவள் நீதியின், உணர்ச்சியின், பெண்மையின் வலிமையின் அடையாளம். வேப்பூர் அருகே பெரிய நெசலூர் கிராமத்தில் உள்ள மங்கமுத்தாயி அம்மன் கோயிலில் கொற்றவை தனி மேடையில் அமைக்கப்பட்டு வழிபாட்டில் இருக்கிறது. தொடக்க காலத்தில் இது கருவறைக்குள் இருந்திருக்கக்கூடும் என கூறப்படுகிறது. இது கிபி ஒன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. பல்லவர்களின் கலைப்பாணியை பின்பற்றி மலையமான்களால் செய்யப்பட்டுள்ளது. ஒரு பலகை கல்லில் புடைப்புச் சிற்பமாக வெட்டப்பட்டுள்ளது. கொற்றவை எருமை தலையின் மீது சமபங்க நிலையில் நின்றபடி உள்ளார். மார்பில் சன்ன வீரம் உள்ளது. இந்த சன்ன வீரம் என்பது போர்க்கடவுள் போர் வீரர்கள் மட்டும் அணியும் வீர சங்கிலியாகும். வலதுபுற மேற்பகுதியில் சூலமும் கிளியும், இடதுபுறம் கொற்றவையின் வாகனமான மானும் சிங்கமும் உள்ளன.
மானும் சிங்கமும் அருகருகே ஒரே பக்கத்தில் காட்டப்பட்டிருப்பது தமிழகத்தில் இதுவே முதன்முறையாகும். எட்டு கரங்களுடன் உள்ளார். கொற்றவையின் காலுக்கு அருகே நவகண்டம் கொடுத்து கொள்ளும் வீரன் உள்ளான். நவகண்டம் என்பது தன்னுடைய நாடு போரில் வெற்றி பெற ஒரு வீரன் தன் உடலில் உள்ள ஒன்பது பாகங்களின் சதையை அரிந்து கொற்றவைக்கு படையலிட்டு தன் தலையை தானே வெட்டி பலி கொடுத்துக் கொள்வதாகும். இங்கு எருமை தலையின் வலதுபுறம் ஆறு வரிகளில் சிதைந்த நிலையில் ஒரு கல்வெட்டு உள்ளது. இந்த கல்வெட்டில் முக்குல மலையமான் வம்சத்தை நேர்ந்த சாதன் என்பவன் இந்த கொற்றவை சிலையை செய்து வைத்திருப்பதை தெரிவிக்கிறது. மலையமான்கள் சங்க காலத்தில் இருந்தே திருக்கோயிலூரை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்துள்ளனர். சில காலம் சுதந்திரமாகவும் சில காலம் பல்லவர், சோழர், பாண்டியர்களின் கீழ்குறுநில மன்னர்களாகவும் ஆட்சி புரிந்துள்ளனர். பல்லவர்களின் கீழ்குறுநில மன்னர்களாக இருந்தபோது அவர்கள் பாணியில் அமைந்த கொற்றவை இதுவாகும். கையில் பாம்பு வைத்திருக்கும் கொற்றவையை இங்கு மட்டுமே காண முடியும். இவள் ஒரு தெய்வம் மட்டுமல்ல, ஒரு மாபெரும் உணர்வு, ஒரு கலாச்சார அடையாளம். கொற்றவை இன்றும் நம்முடன் இருக்கிறாள். நமது கிராமங்களில், நமது இலக்கியங்களில், நமது மனங்களில். அவள் ஒரு பழங்கால தெய்வம் மட்டுமல்ல, அவள் தமிழர்களின் உயிரோட்டம். ஒரு மலைச்சரிவில், ஒரு கிராமத்து அம்மன் கோயிலில் அல்லது ஒரு சங்கப் பாடலில் கொற்றவையின் சக்தி இன்னும் உயிர்ப்புடன் இருக்கிறது. அடுத்த முறை ஒரு காட்டு வழியாக நீங்கள் செல்லும்போது ஒரு கணம் நின்று கேளுங்கள். மரங்களின் முணுமுணுப்பில், காற்றின் ஓலத்தில் கொற்றவையின் நடனத்தின் எதிரொலியை கேட்கலாம். அவள் உங்களை பார்த்து வீரத்துடன் வாழ், வெற்றியை தழுவு என்று சொல்கிறாள். இந்த தெய்வத்தின் கதையை மறக்க முடியுமா? நிச்சயமாக இல்லை.